Hello everyone, welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விளையாட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பேசிக்கான டீட்டெயில் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். Next one by one questions வந்து பார்த்துடலாம். இப்போது இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கேமில் தெரிஞ்சிக்க வேண்டியது இதனுடைய வரலாறு தான். ஏன் அப்படின்னா பெரும்பாலான போட்டித் தேர்வுகளில் இதனுடைய வரலாறுலேருந்து கேள்விகளானது இடம்பெறுது. அதனால் இதனுடைய வரலாறானது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேமானது எப்போ தொடங்குனாங்க, எங்கேருந்து தொடங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டெல்லியில் கேலோ இந்தியா பள்ளி விளையாட்டுகளாக வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேலோ இந்தியா பள்ளி விளையாட்டுகள் அப்படிங்கிற நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இளைஞர் விளையாட்டுகள் அப்படின்ட்டு நேமானது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள் அப்படின்ட்டு நேமானது மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தற்போது வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள் இந்த நேம்லேயே வந்து இந்த கேமானது நடந்துட்டு வருது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன்முறையாக இந்த கேமானது பதினெட்டு விளையாட்டுகளுடன் தொடங்கியது. அந்த பதினெட்டு விளையாட்டுகள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தடகளம், வில்வித்தை, பூப்பந்து, கூடைப்பந்து, குத்துச்சண்டை, கால்பந்து, ஜிம்னாஸ்டிக், ஹாக்கி, ஜூடோ, கபடி, கொக்கோ, மல்யுத்தம், பளு தூக்குதல், டென்னிஸ், டேபிள் டென்னிஸ், கைப்பந்து, நீச்சல் மற்றும் துப்பாக்கிச் சுடுதல் இது போன்ற பதினெட்டு விளையாட்டுகளுடன் இந்த போட்டியானது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டெல்லியிலிருந்து ஃபஸ்ட் டைமாக வந்து தொடங்கியிருக்காங்க. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பதினெட்டு விளையாட்டுகள் அப்படிங்கிறது இருபத்தேழு விளையாட்டுகளாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ கடைசியாக இந்த போட்டியானது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீகார் மாநிலத்தில் நடந்திருக்கு. இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த போட்டியானது எங்கெல்லாம் நடைபெற்றிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு எக்ஸாமில் அதிகமாக கொஷின் வந்து கேட்குறாங்க. அதனால் கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த விளையாட்டினுடைய முதல் பதிப்பு வந்து எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா டெல்லியில் வந்து நடைபெற்றிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நடைபெற்றிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த விளையாட்டினுடைய நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பள்ளி விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிற நேமை கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகள் அப்படின்ட்டு நேமானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே நேமில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த விளையாட்டு போட்டிகளை நடத்திட்டு வராங்க. அதுக்கப்புறம் இந்த ஆறாவது பதிப்பு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. அது மாதிரி ஏழாவது பதிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பீகார் மாநிலத்தில் ஒரு ஏ ஐந்து நகரங்களில் இந்த போட்டியானது நடைபெற்றிருக்கு. பீகாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே நாலுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐந்து நகரங்களில் நடந்திருக்கு. அப்புறம் இந்த ஐந்து நகரங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பீகார் மாநிலத்தில் பாட்னா, ராஜ்கீர், கயா, பகல்பூர், பெகுசராய் இந்த அஞ்சு நகரங்களில் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து மூணு போட்டிகள் மட்டும் புதுடெல்லியில் வந்து நடந்திருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது துப்பாக்கி சுடுதல், ஜிம்னாஸ்டிக், ட்ராக் சைக்கிள் ஓட்டுதல் இந்த மூணு போட்டிகள் மட்டும் புதுடெல்லியில் வந்து நடந்திருக்கு. அது மாதிரி இந்த விளையாட்டை வந்து தொடங்கி வச்சவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அதாவது பாட்னாவில் உள்ள பாடாலிபுத்ரா விளையாட்டு வளாகத்தில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த விளையாட்டினுடைய சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டினுடைய சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா கஜசிம்ஹா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கஜசிம்ஹா வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஒரு யானையின் வலிமையும் சிங்கத்தின் இதயத்தையும் வந்து குறிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வருஷத்துக்கான இந்த விளையாட்டினுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா, அதாவது லோகோ தீம் பாருங்கள், கேல் கி ரங் பீகார் கே சங் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த வருடம் புதிய விளையாட்டானது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா செபக் டக்ரா அப்படிங்கிற ஒரு விளையாட்டை வந்து பதக்க போட்டியில் வந்து சேர்த்துருக்காங்க. அது மாதிரி இ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு விளையாட்டுகள் அப்படின்ட்டு தமிழில் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு செயல் விளக்க விளையாட்டாக அறிமுகப்படுத்தியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பதக்கப்பட்டியலுடைய டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து உங்களுக்கு எக்ஸாமில் கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதக்கப்பட்டியலில் வந்து எந்த மாநிலங்கள் வந்து இருக்குது, எத்தனை பதக்கங்கள், என்னென்ன பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஒரு சில மாநிலங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா, செகண்ட் பிளேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹரியானா இருக்குது, தேர்ட் பிளேஸில் ராஜஸ்தான் இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது இடத்துல வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பதினைந்தாவது இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பீகார் மாநிலம் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரா வந்து மொத்தமாக வந்து ஐம்பத்தெட்டு தங்க பதக்கங்கள் வந்து வென்றிருக்காங்க. அது மாதிரி வெள்ளி பதக்கங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு, வெண்கல பதக்கம்னு பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு பதக்கங்களானது வென்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹரியானா மாநிலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்க பதக்கம் வந்து முப்பத்தி ஒன்பதும், வெள்ளி பதக்கம் இருபத்தி ஏழும், வெண்கல பதக்கம் ஐம்பத்தி ஒன்றும் வென்றிருக்காங்க. மொத்தமாக நூற்றி பதினேழு பதக்கங்களானது இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்து தங்க பதக்கங்களும் இருபத்தி ஒன்று வெள்ளி பதக்கங்களும் வெண்கலம் வந்து இருபத்தி ஒன்பது பதக்கங்களும் மொத்தமாக அறுபத்தைந்து பதக்கங்களானது வென்றிருக்காங்க. இப்போது இதில் வந்து குறிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலம் வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வென்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பீகார் மாநிலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனது வரலாற்றிலேயே மிகச்சிறந்த தங்கம் மற்றும் மொத்த பதக்க எண்ணிக்கையை இந்த முறை பதிவு செஞ்சிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போட்டியினுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போட்டியினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது நடைபெற்றது? சரியான விடை மே நாலு முதல் மே பதினைந்து வரை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டி எத்தனையாவது பதிப்பு? சரியான விடை ஏழாவது பதிப்பு. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் முதல் பதிப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? சரியான விடை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஏழாவது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை நடத்திய மாநிலம் எது? சரியான விடை பீகார். பீகாரில் உள்ள எத்தனை நகரங்கள் கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை நடத்தின?
சரியான விடை ஐந்து. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எத்தனை விளையாட்டு பிரிவுகள் இடம்பெற்றன? சரியான விடை இருபத்தி ஏழு. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இலக்கு வைக்கப்பட்டுள்ள வயது பிரிவுகள் யாவை? சரியான விடை பதினேழு வயதுக்குட்பட்டோர் மற்றும் இருபத்தொன்று வயதுக்குட்பட்டோர். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை கஜசிம்ஹா. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் அதிகாரப்பூர்வ மையக்கருத்து என்ன? சரியான விடை கேல் கே ரங் பீகார் கே சங். கஜசிம்ஹா என்ற சின்னம் எதை குறிக்கிறது? சரியான விடை யானையின் வலிமை மற்றும் சிங்கத்தின் இதயம். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? சரியான விடை மகாராஷ்டிரா. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்த மாநிலம் எது? சரியான விடை ஹரியானா. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மகாராஷ்டிரா எத்தனை தங்கப்பதக்கங்களை வென்றது? சரியான விடை ஐம்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? சரியான விடை தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் அனைத்து விளையாட்டுகளிலும் சேர்த்து வழங்கப்பட்ட மொத்த தங்கப் பதக்கங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை இருநூத்தி எண்பத்தி ஐந்து. ஏழாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் நிறைவு விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? சரியான விடை ரக்ஷா நிகில் கட்சே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் முதன்முறையாக பதக்க போட்டியாக அறிமுகப்படுத்தப்பட்ட விளையாட்டு எது? சரியான விடை செபக் தக்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தவர் யார்? சரியான விடை பிரதமர் நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியின் முதல் பதிப்பை நடத்திய மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எது? சரியான விடை புதுடெல்லி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழா எந்த நகரில் நடைபெற்றது? சரியான விடை பாட்னா. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் காட்சி போட்டியாக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய விளையாட்டு எது? சரியான விடை இ ஸ்போர்ட்ஸ். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை ஒருங்கிணைக்கும் அமைச்சகம் எது? சரியான விடை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம், Ministry of Youth Affairs and Sports. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் சிறந்த செயல்பாடு கொண்ட மாநிலமாக உருவெடுக்க மகாராஷ்டிரா வென்ற மொத்த பதக்கங்கள் எத்தனை? சரியான விடை நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை குழந்தைகள் கேலோ இந்தியா உதவித்தொகையை பெறுகிறார்கள்? சரியான விடை ஆயிரம். Khelo India youth games ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்க விழாவின் இடம் எது? சரியான விடை பாடலிபுத்ரா விளையாட்டு வளாகம். Khelo India youth games என்பதன் சுருக்கம் என்ன? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. விளையாட்டு மற்றும் உடற்தகுதி மேம்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி எந்த ஆண்டு கேலோ இந்தியா செயலியை அறிமுகப்படுத்தினார்? சரியான விடை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை இளம் விளையாட்டு திறமையாளர்களை கண்டறிந்து அடிமட்ட அளவில் விளையாட்டை ஊக்குவித்தல். இப்போது இந்த வீடியோ பதிவில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய basic details plus current affairs questions வந்து பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, அதாவது நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியுது, நான் டீச் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஐந்து ரெட் கலர் ஹார்ட்டின் சிம்பிளை கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.